தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. இன்றைக்கு மிக முக்கியமான அறிக்கை ஒன்றினை திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். கரூரில் நாற்பத்தோரு உயிர்கள் பலியானதற்கு சட்ட ரீதியாக ஒரு அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை கொஞ்சமும் தயக்கமில்லாமல் முதலமைச்சர் எடுக்க வேண்டும். சமூக ஊடகங்களை பயன்படுத்தி பொய்களை பரப்புவது குடிநீரில் விஷத்தை கொட்டும் கொடூரமாகும். அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள், சமூக அக்கறை கொண்டோர் இளைஞர்களை சரியாக வழிநடத்துவதற்கான தங்கள் சமூக கடமைகளை செய்ய முன்வர வேண்டும் என்பதும், ஒரு முதலமைச்சர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதில் நமது முதலமைச்சர் உயர்ந்து நிற்கிறார் என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் நடிகர் விஜயின் பிரச்சாரத்தின் போது அடங்காத கூட்டத்தின் காரணமாக ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு உயிர்கள் பலியான சோகம் நம் அனைவரும் நெஞ்சங்களில் இருந்தும் இன்னும் அகலவில்லை, ஒருபோதும் அது அகலாது. இந்நிலையில் தாங்கள் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் வரலாற்றில் இதுவரை நடந்திராத பெருந்துயரம் நடந்திருக்கும் சூழலில் அக்கட்சியிடமிருந்தோ அதன் தலைவரிடமிருந்தோ அதன் முக்கிய பதவிகளில் இருப்பவர்களிடம் இருந்தோ இதுவரை பொறுப்பு மிக்க ஏதாவது ஒரு அறிக்கை வெளிவந்திருக்கிறதா? அப்படி ஏதும் இதுவரைக்கும் வெளிவரவில்லை. ஆனால் சமூக வலைதளத்தில் தமிழ்நாடு அரசிற்கு எதிராகவும் திட்டமிட்டு பல வன்மை பிரச்சாரங்களையும் காணொளிகளையும் புகைப்படங்களையும் சித்தரித்து போலி முக ஐடி பக்கங்களை வைத்துக்கொண்டு விஜயின் படத்தை வைத்துக்கொண்டு அங்கீகரிக்கப்பட்ட விஜயின் அந்த தவெக கட்சியை சேர்ந்தவர்களும் தவறான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். பாஜகவும் அதிமுகவும் உள்ள கூட்டணியால் திமுகவை வீழ்த்த ஏற்பாடு செய்யப்பட்ட பி டீம் தான் நடிகர் விஜய் என்கிற மாய மான் என்பதை முழுமையாக வெகு விரைவில் நாடு அவர்களை புரிந்து கொள்ளும் வகையில் சமூக ஊடக அவதூறு அவர்கள் ஆதரவோடு நடத்தப்படும் அங்குரார்ப்பணம் விளக்குகிறது. கோர நிகழ்வு நடந்து நாம் இதை எழுதும் வரையிலான இந்த அறுபது மணி நேரம் வரை இது குறித்து அக்கட்சியின் அதிகாரப்பூர்வ செய்தி என்று ஒற்றை வரி கூட வெளிவரவில்லை. இந்த நிலையில் முதலமைச்சரின் செயல்பாடு அவரை பன்மடங்கு உயர்த்தி இருக்கிறது. பொதுவாக பொய் தகவல்களை தருவதில் கூட இரண்டு ரகம் உண்டு. ஒன்று, தெரியாமல் தவறுதலாக செய்வது, அது மிஸ் இன்ஃபர்மேஷன் என்று சொல்வார்கள். இரண்டாவது, வேண்டுமென்றே அவதூறு பரப்புவது, திசை திருப்பும் நோக்கத்தோடு பொய்யையும் புரட்டையும் பரப்புவது, இது டிஸ் இன்ஃபர்மேஷன் என்று சொல்வார்கள். சில சமூக வலைதளங்களில் பின்னால் ஒளிந்து கொண்டு இரண்டாவது வகையில் திட்டமிட்டு பொய் செய்திகளை பரப்புவதை எதிர்த்து பொறுப்பு மிக்க சமூக செய்திகளை பொறுப்புமிக்க சமூக ஊடக செய்தியாளர்களும் கருத்தாளர்களும் அவ்வூடகங்களை நடத்துவோரும் தங்கள் கடமையை செய்ய வேண்டிய தருணம் என்று அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இவ்விவகாரத்தில் மிக கவனமாக சரியான தொடர் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். சட்ட ரீதியாக ஒரு அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை கொஞ்சமும் தயக்கமில்லாமல் முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என்று அவரை கேட்டுக்கொள்வதுடன், இந்த சூழலில் ஊடகங்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். மற்ற அமைப்புகளும் இயக்கங்களும் கட்சிகளும் சமூக அக்கறை கொண்டோரும் அந்த இளைஞர்களை சரியாக வழிநடத்துவதற்கான தங்கள் கடமைகளை செய்ய வேண்டும், அரசுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்று எழுதியிருக்கிறார்கள். இந்த அறிக்கையின் இறுதியாக, தொண்டர்களை கட்டுப்படுத்த வக்கற்றவர்கள் வாய்வீச்சு எழுதி கொடுத்த வசனங்களால் அவர்கள் இதுபோன்ற பரிதாப நிலைக்குத்தான் தள்ளப்படுவார்கள். பாடுபட்டு உழைக்கும் மக்கள் சிந்திப்பார்களா என்று முடித்திருக்கிறார்கள். இந்த அறிக்கையை வாசகர்கள் அனைவரும் மிகவும் கவனமாக படித்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பொய்ச் செய்திகளும் அவற்றின் உண்மையான நிலவரத்தையும் தனியே எட்டாம் பக்கத்தில் பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார்கள். இன்றைய விடுதலை நாளிதழின் தலையங்கத்தில் உணவில் பார்ப்பனிய மத கண்ணோட்டம் என்ற அடிப்படையில் கர்நாடக மாநிலத்தில் கிராம தேவதை தொடர்பான ஒரு கன்னட மொழி திரைப்படம் முதல் பாகம் வெளிவந்து வெற்றி பெற்ற நிலையில் தற்போது இரண்டாம் பாகம் வெளியாக உள்ளது. இந்த சூழலில் அதில் நடித்த சில நடிகர்கள் மாரடைப்பாலும் சுற்றுலா சென்றபோது ஆற்றில் நீச்சல் தெரியாத காரணத்தினால் நீரில் மூழ்கியும் இறந்துள்ளனர். இதற்கு அந்த படத்தில் அவர்கள் நடித்ததுதான் காரணம். அவர்கள் படத்தில் நடித்த போது இறைச்சி உண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு அவதூறு பிரச்சாரங்களை இந்துத்துவ மத கண்ணோட்டத்துடன் இந்துத்துவ கும்பல்கள் முன்னெடுத்திருக்கின்றன. இதை விளக்கி தான் இன்றைக்கு தலையங்கம் வந்திருக்கிறது. மிக தெளிவான தலையங்கம். இதனையும் வாசகர்கள் படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்போது சில செய்திகளை நாம் விரைவு செய்திகளாக பார்க்கலாம். தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக கேரள மாநில சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கரூர் துயர சம்பவத்திற்கு விஜயும் அவரது கட்சியினரும் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா பேட்டியளித்திருக்கிறார். கரூர் துயர நிகழ்வை ஒட்டி வதந்தி பரப்பியதாக சென்னையில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபத்தைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் வீடுகளில் வளர்க்கப்படும் நாய்களுக்கு மைக்ரோ சிப் பொருத்தப்படும் என்று மாநகராட்சி ஆணையர் தகவல் தெரிவித்திருக்கிறார். tamil அறிஞர்கள் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. வெளிநாட்டு படங்களுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நூறு விழுக்காடு வரி விதித்து உத்தரவிட்டுள்ளார். வியட்நாமை புவலாய் சூறாவளி தாக்கியதின் காரணமாக ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பல்வேறு வீடுகளும் இடங்களிலும் தண்ணீர் சூழ்ந்திருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வரிகளை உயர்த்தி தொடர்ந்து அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் போஸ் நிறுவனமும் பதிமூணாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்யும் முடிவை எடுத்துள்ளது. கரூர் துயர சம்பவத்திற்கு முழு காரணமும் தவெக மட்டுமே என்றும் கரூர் சம்பவத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மின்னல் வேகத்தில் செயல்பட்டுள்ளார் என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் வைகோ பேட்டியளித்திருக்கிறார். சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தீக்காயங்களை விரைவாக குணப்படுத்தும் உயர் அழுத்த பிராணவாயு சிகிச்சையால் நடப்பு ஆண்டில் முன்னூற்றி ஐம்பத்தோரு பேர் பயனடைந்துள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளனர். கனத்துயரத்தில் இருக்கிறேன், கரூர் சம்பவம் பற்றி அவதூறு பரப்ப வேண்டாம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உருக்கமான வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இதுபோன்ற எண்ணற்ற செய்திகளை பார்த்திடவும் ஆவணப்படம், குறும்படம், பகுத்தறிவு திரைப்படம், குழந்தைகள் காணொளிகள், பொதுக்கூட்ட உரைகள், ஆசிரியரின் பேட்டிகள் ஆகியவற்றைகளை பார்த்திட Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.